மூத்த பிள்ளைகளாக பிறப்பது வரமா சாபமா?
கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு. கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனா இப்பவுமே நான் என்ன சொல்றேனோ அதுதான் முடிவு. ஒரு முடிவு. அவனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, மூணு பேத்துக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு.
வேற வீட்டுக்கு போய் பதினஞ்சு வருஷமாச்சு. ஆனா சண்டே சமையல் என்ன, சிக்கனா, மட்டனா, இல்ல மீனா என்னங்கிறது அவிங்க எங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் இங்க செய்யணும்.
சொல்லுங்க, நீங்க மூத்த பிள்ளையா இருப்பது வரமா சாபமா?
ஒரு சின்ன எக்ஸாம்பிள், வீட்டில் ஏதாவது நான்வெஜ் செய்கிறாங்க இல்லை ஏதாவது செய்கிறாங்கன்னா அது கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து அதை கழுவி வெங்காயம் தக்காளி அறுத்து கொடுத்து எல்லாம் ஏ டு இசட் நான் பண்ணி கொடுக்குறேன் இன்னி வரைக்குமே. அது ஒன்று கூட அவங்க பண்ண மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, காலையில் சாப்பிட்டு போட்ட சாமான் அப்படியே இருக்கும், அது நான் நைட்டு விளக்கிட்டு நான் தூங்கணும்.
அவன் ஒரு தட்டு கழுவி வச்சிட்டான்னா, ஐயோ பாத்திரம் கழுவுறான் பாரு அப்படின்னுவாங்க. எங்கள் அம்மா அப்படியே ஃபோன் போட்டு எங்கள் பாட்டிக்கு, மா பையன் பாத்திரம் கழுவுறாமா, இந்த பொண்ணு உட்காந்து ஜாலியாக டிவி பார்க்குதுமா அப்படின்னுவாங்க.
காலையில் எழுந்து கோலம் போடுறதுலேருந்து வீட்டு வா வாசல் பெருக்கிறதுலேருந்து வீடு பெருக்கிறதுலேருந்து துவைச்ச துணி எடுத்துன்னு போய் மேலே போய் காய போடுறதுலேருந்து திருப்பி கொண்டு வந்து மடிச்சு வைக்கிறதுலேருந்து இது எல்லாமே நான் பார்த்துட்டு இருந்தேன். ஓ, இதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்த வளர்த்த பேரண்ட்ஸ் ரெண்டாவதா வர பிள்ளைங்களுக்கு இதை ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க?
இது எப்படி ஆரம்பிச்சதுன்னா, வேம்னிட்டி ஏதாவது ஒரு கெஸ்ட்டு வராங்கன்னா அவங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக, அது என்னன்னே தெரியல. ஃபஸ்ட்டு போய் யார் இவர் தான் வந்து தண்ணி கொடுப்பாரு. அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன ஒரு பொம்பளை பொண்ணு கொடுக்காம ஆம்பளை பையன் வந்து கொடுக்குறான். அப்போ அந்த இடத்துல என்னதான் இமேஜ் ஸ்பாயில். நான் கொடுக்கறது முன்னாடி என்ன ஒரு நோர் நோர் ஏய் என்னடா உனக்கு என்ன பொண்ணாடா தர போறாங்க, என்னடா பண்ற நீ, ஏ கம்முனு இரு. அப்புறமா தான் தெரியுது அவங்க வந்து சொல்லிட்டு போவாங்க, பையன் ரொம்ப நல்ல பையனா இருக்கானே அப்படின்னு. எனக்கு அப்படியே ஐயோ இம்ப்ரெஸ் பண்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சம்.
அந்த இம்ப்ரெஸ் பண்றதுக்காக
அப்போ வேணும்னே அவங்க முன்னாடி வந்து வெசல் ஏதாவது இருந்ததுன்னா பாத்திரம் விளக்கிட்டே, ஆ அதோ வந்துட்டாத்த, ஆ அதோ வந்துட்டாத்த, ஆ என்னப்பா பாத்திரம் கழுவுறியாப்பா, ஆமா அத்தை. தங்கச்சி எந்த வேலையும் சேர்த்து கிடையாது, என்னத்த பண்றது, சின்ன பொண்ணா போயிட்டாலும் ஏய் என்னடா பண்ற, ஏய் ஆக்டிங்னா அப்படி பண்ணுவான் சார்.
ஆ ஆ
சீரியஸ்லி ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்காக மண்ணில் ஒரு கூட உருளுவான் சார்.
மூத்த பிள்ளைங்களா இருந்து என்னெல்லாம் தியாகம் பண்றீங்க?
காலேஜ் முடிச்சுட்டு காலேஜ் பிளேஸ்மெண்ட்ஸில் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா லைக் எங்களோட family யில் ரொம்ப ஒரு குரூஷியலான டைம். ஏன்னா நாங்கள் வீடு கட்டு கட்டின டைம் அது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பில்டரை ஏமாற்றி we almost last ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து நாங்கள் இழந்துட்டோம். ஸோ ஃபினான்ஷியலி, மென்டலி, ஃபிசிக்கலி எல்லாருமே ரொம்ப உடஞ்சி போயிட்டோம். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அப்போ கரெக்டாக நான் வேலைக்கு போகிறேன். நான் முதல்ல பண்ண விஷயம் என்னென்னா, ஒரு பக்கம் வந்து அந்த நகைக்கான கடனை அடைக்கிறதுக்கான ஒரு வழியில் இறங்கினேன். இன்னொரு பக்கம் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஒன்று ஒன்றா வாங்க ஆரம்பித்தேன். ஸோ அப்படி பார்க்கும்போது என்னோட சம்பளம்ன்றது என்னை தாண்டி என்னோட family க்கு அப்போ ஒரு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இப்போ என் தங்கச்சி வந்துட்டு நான் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து கோவா போகணும் அப்படின்ட்டு சொல்லி வந்து நிற்கிறா. ஸோ நானும் கோவா போனேன், இல்லைன்னு சொல்லலை. நான் காலேஜ் டேஸில் போகும்போது சுச்சுவேஷன் கொஞ்சம் வேறு. அஞ்சு நாளைக்கு எங்களுக்கு மொத்தமாக ஆன செலவு ஒருத்தருக்கு பத்தாயிரம் ரூபா தாண்டலை. ஆனால் இவ இந்த அம்மா வந்து ஃப்ளைட்டில் தான் போனாங்க, ஃப்ளைட்டில் தான் வந்தாங்க.
நான் இப்போ வந்து பெங்களூர்ல படிக்கிறேன். ஸோ அங்கேருந்து நான் வந்து ஸ்லீப்பர் ட்ரெயினில் போகிறேன்னு சொன்னது என்ன சொன்னேன்னா, ஐயோ ஆம்பளை பசங்களா இருப்பாங்க, சேஃப்டியாக இருக்காதுன்னு சொன்னதே எங்கள் அண்ணன் தான்.
இப்போ கூட நாளை காலைல எனக்கு வந்து பிளேஸ்மெண்ட் இன்டர்வியூ இருக்கு, நைட் பஸ் புக் பண்ணுடா அப்படின்னு சொன்னதுக்கு அண்ணன் இருக்கமா ஃப்ளைட்ல போடுறமா அப்படின்னா, அதாவது அண்ணன் இருக்கமா அண்ணன் இருக்கமான்னு வந்து கார்டையும் கையில கொடுக்கறது, வெளில போய் ஏ நான் தான் கார்டே கொடுத்தேன் இது கூட தெரியாது அந்த பொண்ணு எல்லாமே நான் தான் பண்ணேன். அதாவது அவரை பொறுத்த வரைக்கும் நான் அவனோட காசை தான் வாழ்ற மாதிரியே பேசுறேன். இப்போ வந்து வீடு வந்து கட்டும்போது அவன் ஹெல்ப் பண்ணான்னு சொன்னான் இல்லைங்களா சார், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அந்த டைம்ல எங்களுக்கு கண்டிப்பா. ஏன்னா அப்பாவோட சேலரி வந்து ஒரு பக்கம் இஎம்ஐக்கு போச்சுன்னா இவன் ஒரு பக்கம் பொருள் வாங்கினா ரொம்பவே கடவுள் புண்ணியத்தில் அது கரெக்டாக இருந்தது. பட் அவன் மட்டும் தான் வந்து வீட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணான்ற மாதிரி ஒரு ஸ்டோரி இப்போ சொன்னா இல்லைங்களா, அங்கதான் பிரச்சனையே. இப்போ நான் வந்து செவன்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் மீடியாவில் வந்து நிறைய ஷோஸ்லாம் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தேன். பட் அதில் வந்த இன்கம் எல்லாமே நான் வந்து ஒரு பைசா அதில் எதுவுமே கேட்காம அம்மா அப்பாட்ட தான் கொடுத்தேன். ஸோ அந்த சேவிங்ஸ் எல்லாம் சேர்த்து தான் வந்து வீடு கட்டலான்ற ஐடியாவே வந்தது அம்மா அப்பாவுக்கு. இன்னைக்கு எந்த வீட்டில் அவன் சோஃபா வெயிட் பண்ண நோ எந்த வீட்டில் வந்து அவன் சோஃபா வாங்கி போட்டானோ அந்த வீடு பில்லரே என் காசை தான் போட்டாங்க.
அந்த காசெல்லாம் ஏமாத்திட்டாங்க.
நான் சொன்னா இவங்க ஒத்துப்பாங்களா சார்?
இல்ல, அது நான் தப்பு.
பெர்ஸ்பெக்டிவ்ஸ் மேட்டர்னு சொல்லுவாங்கல்ல, நான் ஃபவுண்டேஷன் போட்டது என் காசுலன்னு சொன்னா அந்த ஆள் ஏமாத்தின காசு தான் உன் காசு, உன்னோட கான்ட்ரிபியூஷன் ஒன்றும் இல்லை, இது எல்லாமே நான் தான் பண்ணேன், நான் இல்லைன்னா நீ இல்லைன்ற மாதிரி அவன் பேசும்போது தான் மூக்கிலே குத்தணும் போல கோவம் வரும்.
எங்க வீட்டில் மூத்த பையங்களா இருந்து இவங்க பண்ற அட்வைஸ் எல்லாம் பார்த்து எங்களுக்கு பயங்கர கடுப்பா இருக்குங்க. அதான் அட்வைஸுங்கிற பேர்ல இவங்க பண்ற டார்ச்சர் இருக்குங்களே, எங்க அப்பா அம்மா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்ற மாதிரி விஷயங்கள் என்ன இருக்கு?
அதிகமா முடி வளர்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. வீட்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, "நீ அக்கா கிட்ட போய் கேளு. அக்கா ஓகே சொல்ட்டா நீ முடி வளர்த்துக்கோ. ஏன் அக்கா ஓகே சொல்லணும்?" அப்படின்னு கேட்டா, "அ அவ தான் ஃபர்ஸ்ட்டு. அவ சொல்றத கேளு." அ செகண்ட் விஷயம் என்னன்னா, எங்க அப்பாவுக்கு ஃபுல்லா போயிருச்சு சொட்ட.
ஆ ஆ
எனக்கும் ஒரு பயம். ஏன்னா அப்பாவுக்கு என்ன ஆகுதோ அதுதானே புள்ளைக்கும் ஆகும்.
ஆ
இப்பயே மொத்த முடியும் போது, ஃபியூச்சர்ல முடி கொட்டுறதுக்கு முன்னாடியாவது வளர்த்துறணும்னு பார்த்தா, அலோவே பண்ண மாட்றாங்க.
வளர்க்குறதுனா இங்கே மட்டும் ஷார்ட்டாக வெட்டிட்டு மற்றபடி ஃபுல்லாக இந்த முள்ளம்பன்றி தலை மாதிரி அந்த மாதிரி வெட்டணும்னு ஆசை சார்.
ஆ
ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் சார் ஹேர் கட் பண்ணா, ஆனால் ஹேர் கட் பண்ண மாதிரியா இருக்குது பாருங்க சார்.
ஆ
நான் சொல்றேன், இதுவரைக்கும் எனக்கு வளர்க்கணும்னு ஆசை தோ இவரு இருக்க மாரி, நல்லா இதுவரைக்கும் வளர்க்கணும்னு ஆசைன்றேன். ஆஹா இதுவரைக்கும் போதும். காலேஜ்லயே அலோவ் பண்றாங்க சார். இவங்க அலோவ் பண்ண மாட்றாங்க.
சார் எங்கள் வீட்லேயும் டெய்லி இதுக்காக சண்டை வரும் சார். எங்கள் எங்கள் வீட்டில் யாருமே இவனை மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆனால் அவராச்சும் ஒரு ப்ராப்ளம் சொன்னார் அவங்க டேடிக்கு அப்படி இருக்குன்னு. எங்கள் டேடிக்கெலாம் நல்லா தான் ஹேர் இருக்கும். என்னை விட அவனுக்கு ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும் சார் ஹேரு.
ஆ
எங்கள் மம்மி இன்னொன்று சொல்லுவாங்க, என் பொண்ணு யாராவது பார்க்க வந்துட்டு இந்த பொண்ணு வேணாம் அந்த பொண்ணு வேணும்னு சொல்கிற அளவுக்கு நீ பண்ணு வேணான்னு சொல்லுவாங்க சார். அப்போ கூட அவன் அதை கட் பண்ண மாட்டான்.
மெயின்டைன் பண்ணுவேன், எனக்கு வளரும் சார்.
நான் என்ன கேட்குறேன், பொம்பளை பிள்ளையா சார் அவன் குடுமி போட்டுக்க போறானா இல்லை என்ன சார் பண்ண போறான், எதுக்கு இப்படி முடி வச்சிருக்கான் கேளுங்க சார்.
இந்த வயசில் தானே சார் பண்ண முடியும். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு வந்தபோது இப்படிலாம் பண்ணால் அப்போது நாலு பேர் எடாகுடமாக பேசுவாங்க சார். இதை விட.
வேற?
சத்தம் போட்டு சிரிக்காத, நீ ஒரு பொம்பள பொண்ணு, அத மைண்ட்ல வச்சுக்கோ.
ம்
ட்ரெஸ் இப்படி போடாத, லிப்ஸ்டிக் வைக்காத, ஹேர் ஸ்டைல் இப்படி பண்ணாத, அது இதுன்னு ஒரு ஒரு பெரிய ரெட் ஃபிளாக்னா என் அண்ணன் தான்.
பெரிய லிஸ்டே இருக்கு போல இருக்கே.
பெரிய லிஸ்ட். ஒரு ஸ்கின் கேர் ப்ராடக்ட் வாங்கினேன்னா, ஐயோ என்னது இது, இதெல்லாம் எதுக்கு போடுற, என்னை பார்த்தியா நான் சோப்பு கூட போட மாட்டேன் மூஞ்சிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ கூட பாருங்க, இவ்வளோ லிப்ஸ்டிக் தேவையா?
இல்லை, எங்கள் எபிசோடுக்கு நாங்கள் எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வைக்கல. நாங்கள் ஏதோ இவ்வளோ லிப்ஸ்டிக் போட்டால் தான் இங்கே உட்கார போகிற மாதிரியா இருக்கே இது.
அந்த மாதிரி சார்.
இது அவரவர் தனிப்பட்ட உரிமை தானே.
இதுக்கெல்லாம் ஏன் செலவு பண்ணணும் அப்படின்ற ஒரு அட்வைஸ்.
எண்ணெய் வச்சு நேர்வாக்கு எடுத்து எந்த அப்படி குளிச்சுட்டு வந்தோமா அவ்வளோதான்.
ம் ம்
வேணும்னா ஒன்றும் ஒரு பாவாடை சட்டை கொடுத்து என்னை உட்கார வச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட். இவளெல்லாம் வந்து அப்படி உட்கார வைக்கணும் மம்மி இவளை அப்படின்ற மாதிரி அவருக்கு ரொம்ப ஆசை. ஒரு நாளாவது என் தங்கச்சி நான் இப்படி பாத்திர மாட்டாங்கன்னா.
இல்லை, இவருக்கு இப்படி ஒரு பொண்ணு பார்த்து கொடுத்துட்டா என்ன?
ஐயோ சூப்பர் சார், அது மட்டும் பண்ண ஐ ஓகேவா?
இல்லை,
சார்
அந்த மாதிரி தான் சார் வேணுமா. இந்த மாதிரி என்ன மாதிரி ஒரு பொண்ணு வந்துச்சுன்னா அவர் சம்பாதிக்கிற காசுலாம் அந்த பொண்ணுக்கு போயிடுமா. இந்த மாதிரி வந்து எந்த செலவும் இருக்காது, ஒன்றும் இருக்காது.
ஆ
அந்த பொண்ணை யாரும் பார்க்கவும் மாட்டாங்க. ஒரு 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 நல்ல விஷயமா இருக்கும். அந்த ஒரு பொண்ணு தான் வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அப்போ நம்ம அந்த பொண்ணே பார்க்கக்கூடாது. நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கிற, நல்ல மாடர்னாக இருக்கிற, ஆமாம், உங்களை விட மாடர்னாக இருக்கிற பொண்ணை பார்த்துட்டு தான் அவர் கல்யாணம் பண்ணணும்.
என்னோட நான் சொல்லிட்டேன், இது ட்ரெடிஷ்னல் தானே சார், இதுல என்ன சார் குறை? இதுக்கே திட்டு சார்.
இதுக்கு நான் அந்த லிப்ஸ்டிக் கூட நான் ஏன் நோட் பண்ணேன்னா, சாப்பிடும்போது உள்ள போ
அந்த லிப்ஸ்டிக் பிரச்சனை உனக்கு என்னப்பா பிரச்சனை?
இல்லை சார், சார் ரொம்ப நம்ம இப்போ ஒரு அட்ராக்டிவாக இருக்கும்போது அது அது எப்படி சொல்றது,
அழகு இருக்கிறதுல தான் ஆபத்து இருக்கும். உனக்கு தெரியாது, உன்னை சுத்தி எத்தனை பேர் உன்னை பாக்குறாங்க, என்ன பண்றாங்க. நீ ஒரு ஒரு பஸ்ல போற, ஒரு ஆட்டோல போறேன்னா ஆட்டோக்காரர் கூட உன் உன் மேல கண்ணு இருக்கும். எங்க போனா ஸ்கார்ஃப் கட்டிட்டு போ, க்ளவுஸ் போட்டுக்கோ, இப்படி இரு அப்படி இருன்னு அப்படியே அப்பாவுக்கு அடுத்தது என் அண்ணன்.
நீங்கள் எதனால் இப்போ இதெல்லாம் சொல்ல வரீங்க?
ஸ்கின் கேர் எதுக்கு சார் எனக்கு புரியல. இப்போ நான்லாம் வந்து ஒரு எதுவுமே போட மாட்டேன் சார், எனக்கு தேவையில்லை, வேண்டாம். நேச்சராக இருங்க, நேச்சர் தான் அழகு. குளிச்சுட்டு மஞ்சத்தூள் பூசுங்க, அது ரொம்ப நல்லது.
ஏன் ஸ்கின் கேர் வேணாம்னு நினைக்கிறீங்க?
காசு செலவாகுது இல்லை சார்,
செலவுனாலையா?
அதுதான் ப்ளஸ்ஸு
செலவுனால. உங்களுக்கு எந்த மாதிரி பொண்ணு பிடிக்கும்?
பொண்ணே பிடிக்காது.
அப்படிலாம் சொல்ல முடியாது சார்.
பொண்ணே.
எனக்கு வந்து நல்லா டிசிப்ளினாக அழகாக நீட்டாக ஒரு லட்சணமாக எந்த ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் அதிக அதிகமாக இருக்கக்கூடாது.
இப்போது வேலை பார்க்குற ஒவ்வொரு பெண்ணுங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பிரச்சனை இருக்குது. அவங்கவுங்க வேலைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களை செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குது இல்லைங்களா? ஸ்கின் கேருங்கிறது வந்து பேசிக்கான விஷயம். அவங்களுக்கு தேவையான ஸ்கின் கேரை அவங்க எடுத்துக்கிட்டோம்.
ப்ரோ, எனக்கு ஒரு கொஸ்டின் மட்டும் ஆன்சர் பண்ணுங்க. உங்களுக்கு மேலே எல்டர் யாராவது இருக்காங்களா? நீங்க தானா? உங்களை யாராவது கைட் பண்ணியிருக்காங்களா, இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு?
யாரும் கைட் பண்ணதா பெருசாக தெரியாது, நம்மளுடைய இருக்கிற சுற்றுச்சூழல் சரௌண்டிங் அந்த பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன்.
எல்டர் எதுக்கு வேணும் தெரியுமா? சரி வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் மைக் அவன்கிட்ட கொடுங்க, என் தம்பிக்கிட்ட கொடுங்க. உனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் டீச் பண்ண லெசன் என்ன?
Sex education.
ஒரு பொண்ணு எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுக்காதீங்க, ஒரு பொண்ணை எப்படி நீ பார்க்கணுன்ட்டு பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பசங்களை எப்படி வளர்க்கணும் அப்படின்றது பேரண்ட்ஸ்க்கு தெரியல அந்த காலத்துல. ஏன்னா ஒரு பொண்ணை அடக்கி உள்ள உள்ள வச்சுட்டீங்க, வெளியில போனது ஆம்பளைங்க தான். ஒழுங்கா வளர்க்கல, நீங்களும் வேலைக்கு போயிருவீங்க, பொம்பளைங்களே உள்ளே வச்சுப்பீங்க. ஆம்பளை எப்படி வளரணும்னு சொல்லி கொடுக்க மாட்டீங்க. ஆம்பளை பையன் ஆம்பளை பையன் ஆம்பளை பையன் வளர்த்து விட்டுருவீங்க. இன்னைக்கு நீங்க வந்து அதே அதிகாரத்தை திருப்பி பொண்ணுகிட்ட பண்றீங்க, தங்கச்சிட்ட பண்றீங்க, பொண்டாட்டிட்ட பண்றீங்க. இந்த ஜென்ரேஷன் கிட்ஸ் நல்லா தான் இருக்காங்க. சீரியஸ்லி அவங்கள அப்படியே விடுங்க, அவங்க நல்லா தான் இருக்காங்க.
சரி, அவங்க சொல்ல வந்தது என்ன புரிஞ்சுன்னா, அன்பை கடந்து ஒரு பயம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உறவு ஆரோக்கியமான உறவாக இருக்காது, ஃபேக் ஆகிடும். உங்களுக்காக வேணா உள்ளே போய் தொடச்சிட்டு வருவாங்க, அது அவங்க மனசார செய்ய மாட்டாங்க.
என்னுடைய தாட் எப்படி இருக்குன்னா, இப்போ கூட வாட்டர் பாட்டில் கூட சிஸ்டர்கிட்ட சொல்லியிருந்தேன் அவங்க கிட்ட, பார்த்தீங்களா சிஸ்டர் வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதை சிப் பண்ணி குடிக்கும் போது அவங்களுக்கு தான் ஹெல்த் இஷ்யூ ஆகும், அது எதுக்கு போடணும்னு.
கரெக்டு, நீங்கள் சொல்ல வர்றது கரெக்டு. அப்போ என்ன பண்ணணும், ஒரு கர்ச்சீப் எடுத்து வாடா செல்லன்னு சொல்லி தொடச்சி விட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு இப்போ லிப்ஸ்டிக் போட்டுக்கன்னு சொல்லணும்.
இது இது புரிஞ்சுக்கிட்டேன்.
சி அதை தான் இவ்வளோ தான் செய்யணும்.
சரி, ஆ.
உங்களுடைய அக்கறை ரொம்ப நல்லது. இதை நானும் செய்கிறேன், என் வீட்டுக்கு என் குழந்தைங்களுக்கு செய்கிறேன், என் மனைவிக்கு நான் செய்கிறேன். நல்ல உணவை கொடுக்கணும், நல்லதை செய்யணும் போது. ஆனால் அவங்களுக்கு எந்த டோனில் சொல்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அவனை நான் டார்ச்சர் பண்ண விஷயம் என்னன்னா, லவ் பண்ணக்கூடாது.
ஆ
காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணி மாட்டிக்கிட்டான்.
ஆ
தெரிஞ்சிருச்சு, எனக்கும் என் தங்கச்சிக்கும் தெரிஞ்சுது. சரி, நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணோம், சைலண்ட்டாக அந்த பொண்ணு நம்பர், அந்த பொண்ணு எங்களுக்கு தெரியும், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதை பிரேக்கப் பண்ணி விட்டுட்டோம் அந்த பிள்ளைய.
சகுனி வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க சார்.
அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டான். நாங்கள் சொன்ன பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
என்ன சொல்லி கலைச்சு விட்டீங்க?
அந்த பிள்ளை பற்றி இவங்ககிட்ட தப்பாக சொல்கிறது, இவனை பற்றி அவகிட்ட சொல்கிறது.
உங்களை மாதிரி கூட பிறந்த அக்காக்கள் இருக்கும்போது என்ன பண்ண முடியும்?
நான் வந்து பாய்ஸ் ஸ்கூல், அக்கா வந்து எனக்கு பக்கத்து கேர்ள்ஸ் ஸ்கூல். ஸ்கூல் டைம் டுவெல்த்தில் ஒரு க்ரஷ் இருந்தாங்க. அந்த நேம் எப்படியோ எங்கள் அக்கா கிட்ட யாரோ சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நான் ஒன் மந்த்து கிட்ட அந்த நேமை வச்சு எங்கள் அம்மா அப்பா முன்னாடி அப்படியே சத் சார் அந்த நேம் வேணாம்.
என்ன நேமு?
ஸோ அந்த நேமை வச்சு
சொல்லிட்டா.
ஆ சொல்லுமா.
சார் அந்த நேம் வேணாம் சார்.
அ இன்னொரு பொண்ணு வந்து என்கிட்ட சொல்லிட்டா. உங்க தம்பி வந்து அந்த பொண்ண பார்க்குறாங்க. அந்த பொண்ணு திரும்பி பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் லவ் பண்றாங்களா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து கிரஷ் கிரஷோ
ஐயோ லவ் க்ரஷ்
ஆ.
லவ்வோ ஆனா என்கிட்ட அப்படிதான் வந்துச்சு. ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க அப்படின்லாம். சரி ஓகே என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட என்னால டைரக்டாவும் கேட்க முடியல. எங்க வீட்டு கீழ வீட்ல குட்டி பையன் இருக்கான். அவன் காதுல சொல்லி அனுப்புவேன். அப்படிதான் சார் அவர கலாய்ப்பனே. கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் கிட்ட அத சொல்லியே நான் பயமுறுத்திட்டு இருந்தேன். ஏன்னா என்னை விட சின்ன பையன், அவனுக்கு மெச்சூரிட்டி இருக்காது. ஸோ இதெல்லாம் அவனுக்கு தப்புன்னு சொல்லி புரிய வைக்கணும்ல சார். அதனால தான் அவனை பயமுறுத்திட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு சொல்லி புரிய வச்சுட்டேன். அதெல்லாம் ஸ்கூல் டேஸ் கிரஷ் மட்டும் தான் அப்படி சொல்லிட்டு.
அவ்வளோதான்.
இப்போ அவங்களும் இல்ல, பாவம் தனியா தான் இருக்காரு இது வரைக்கும்.